நண்பர்களே வணக்கம். நமது அரங்கத்திற்கு பிரவீன்குமார் வந்திருக்காரு. அவர் வந்து தைராய்டு பிரச்சனைக்கு வந்து ஹைப்போ தைராய்டு பிரச்சனைக்கு வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அது இல்லாம நம்ம நேசம் தயாரிச்ச muppu ஸ்ப்ரே கொடுத்தோம். அதனுடைய ஃபீட்பேக்கை வந்து அவர் சொல்லுவார். பிரவீன் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்க.
என்னோட பேர் பிரவீன் சார். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் 1 இயர் முன்னாடி வந்து டிஎஸ்ஹெச் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால நான் வந்து சாரோட ட்ரீட்மெண்ட்காக ஒரு இடத்துல கேள்விப்பட்டு சாரை பார்க்கறதுக்கு வந்தேன். அவர் வந்து எனக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அது இல்லாமல் வந்து இந்த muppu ஸ்ப்ரே ஒன்று கொடுத்தாரு. அந்த muppu ஸ்ப்ரே மூலமா எனக்கு நிறைய அட்வான்டேஜஸ் கிடைச்சிருக்கு. அதை நான் என்ன பண்ணுவேன்னா, டெய்லி நான் வந்து தூங்க போகும்போதும் சரி, டெய்லி ஆஃபீஸ் போகும்போது, வீட்டுக்கு வரும்போதும் ஒன்ஸ் வந்து என் உடம்புலையோ இல்லை வீட்லேயோ அடிச்சுக்குவேன். அது மூலியமா வந்து எனக்கு என்ன நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னா, எனக்கு வந்து எப்பவுமே நிறைய நெகட்டிவ் திங்கிங் இருக்கும். நான் வந்து ரொம்ப அதனால ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப என்னோட ஒர்க்கை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேன். ப்ளஸ் வந்து எனக்கு அடிக்கடி ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். அந்த muppu ஸ்ப்ரே அடிச்சது மூலியமா எனக்கு வந்து அது வந்து நிறைய மாற்றம் எடுத்திருக்கேன். ப்ளஸ் என்னன்னா, அந்த muppu ஸ்ப்ரே அடிச்சது மூலமா எனக்கு நிறைய இப்போ வந்து எதிர்மறையான திங்கிங் இல்லாம நல்ல பாசிட்டிவ் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வேலை செய்யற இடத்துலையும் சரி, வீட்லையும் சரி, என்னை சுத்தி எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, அந்த muppu ஸ்ப்ரே வந்து நான் வீட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு 9 இடத்துல அடிப்பேன். அது இல்லாம வந்து என்னோட உடம்பு பகுதியில் எங்கன்னா அடிச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஆக்டிவாவே நான் இருப்பேன். அது மட்டும் இல்லாம இதை நான் என்னோட சுத்தி இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்க ரிலேஷன்லாம் இதை பத்தி நான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அவங்களும் இதை அடிச்சு பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம சார் கிட்ட நான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தது மூலியமா என்னோட டிஎஸ்எஸ் லெவல் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 9 இருந்துச்சு. அது மூலியமா இப்போ 4 பாயிண்ட் வந்திருக்கு. இது பர்மனண்டா கியூர் ஆயிடுச்சு. நானும் ஒரு ஃபாஸ்ட் 2ல இருந்து 3 மந்த்ஸா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகவே இல்லை, அது ஃபுல்லா கட்டுக்குள்ள வந்துருச்சு. இந்த உப்பு ஸ்ப்ரே மூலமா பிளஸ் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மூலமா எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இதுக்கு ஃபுல் கிரெடிட்ஸ் வந்து சாருக்கு தான் போய் சேரும். ரொம்ப thanks sir.
ரொம்ப நன்றி. இப்போ வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்டோட இந்த muppu ஸ்ப்ரே இது வந்து நம்முடைய சித்தர்கள் அருளிய, நம்முடைய முன்னோர்கள் அருளிய ஒரு அரிய muppu ஸ்ப்ரே வந்து நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு அரிய மருந்து. இது வந்து இந்த muppu வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக மொழியே சொல்லலாம். இதை நம்ம வந்து உடம்புல அடிச்சுக்கிறப்ப நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி, நம்முடைய வலி வேதனைகள் எல்லாமே குறைஞ்சு போயிடுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது இவங்க மாதிரி இளைஞர்கள் வந்து இந்த ஃபீட்பேக் சொல்றாங்க இல்லையா, அது ரொம்ப நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த muppu ஸ்ப்ரே வந்து மிக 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 நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.